tiruppur மாவட்டம் காங்கேயம் அருகே சிவன்மலையில் ராக்கெட் வட்டிக்கு கந்துவட்டி தொழில் செய்து பொதுமக்களை மிரட்டி இடம், வீடு ஆகியவற்றை எழுதி வாங்கியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ள நிலையில் காங்கேயம் காவல்துறை அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளது. சிவன்மலை செல்வராஜ் அளித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் கந்துவட்டி மோசடியில் ஈடுபட்டதாக கூறப்படும் திமுக நிர்வாகி கஜேந்திரனின் வீட்டில் சோதனை நடத்தினர். இந்த சோதனையில் பல கோடி மதிப்புள்ள பத்திரங்கள், வங்கி காசோலைகள், இலவச வீட்டுமனை பட்டாக்கள் மற்றும் வாகன உரிமம் புத்தகங்கள் கைப்பற்றப்பட்டன. திமுக நிர்வாகி கஜேந்திரன் என்கின்ற சாமிநாதன் பல ஆண்டுகளாக ராக்கெட் வட்டி முறையில் கடன் வழங்கி பணத்தை மீட்டும் போது மீட்டர் வட்டி மட்டுமல்லாது அதற்கு மேல் வட்டி வசூலித்து வந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. கடன் வாங்கியவர்களிடமிருந்து மிரட்டல் மூலம் பத்திரங்களை எழுதி வாங்கி சொத்துக்களை கைப்பற்றியுள்ளதாக புகார்கள் எழுந்துள்ளன. சிவன்மலையில் வசிக்கும் பலரும் கஜேந்திரனிடம் கடன் வாங்கியுள்ளனர். அவர்களில் ஒருவரான செல்வராஜின் தந்தை பாண்டி உடல்நலக்குறைவால் சர்க்கரையால் பாதிக்கப்பட்டு ஒரு கால் அகற்றப்பட்ட நிலையில் இருந்தார். ஆனால் ரூபாய் 8 லட்சம் கடனுக்காக ரூபாய் 50 லட்சம் திருப்பி செலுத்திய பின்னும் கூட மீண்டும் பணம் கேட்டதாகவும் வீடு மற்றும் நிலங்களை மிரட்டல் மூலம் பறித்ததாகவும் செல்வராஜ் புகார் அளித்துள்ளார். இது தொடர்பாக காங்கேயம் துணை கண்காணிப்பாளர் மாயவன், இன்ஸ்பெக்டர் விவேகானந்தன் தலைமையில் போலீசார் கஜேந்திரனின் வீட்டில் சோதனை நடத்தினர். இதில் 73 நிலம், வீடு மற்றும் தொழில் சார்ந்த பத்திரங்கள், 6 வங்கி காசோலைகள், இலவச வீட்டுமனை பட்டாக்கள் உள்ளிட்ட முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன. இதன் மதிப்பு ரூபாய் 10 கோடி என மதிப்பிடப்பட்டுள்ளது. சோதனை முடிந்த பின்னர் கஜேந்திரன் தலைமறைவாக உள்ள நிலையில் அவருக்கு ஆதரவாக செயல்பட்டவர்கள் யார், மேலும் எந்தெந்த பகுதிகளில் மோசடி நடந்துள்ளது என்பதை கண்டறிய போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த மோசடியை செயல்படுத்த அவர் யாருக்கெல்லாம் உதவி பெற்றார், மேலும் பத்திரங்கள் பதுக்கி வைக்கப்பட்ட வீடுகள் எவை என்பதற்கான விசாரணையும் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தற்போது கஜேந்திரன் மீது பல்வேறு சட்ட பிரிவுகளின் கீழ் வழக்குகள் பதியப்பட்டு அவரை பிடிக்க தனிப்படை அமைத்து போலீசார் தேடி வருகின்றனர்.
பேர் செல்வராஜுங்க. எங்கள் அப்பா பேர் பாண்டியன். நாங்கள் சிவன்மலையில் கம்பெனி வச்சுருக்கோங்க, தொழில் பண்ணிட்டு வரோம். கடந்த 2015ஆம் ஆண்டு வந்து தொழில் காரணமாக குறுக்குத்தி சேர்ந்த சிவன்மலை குறுக்குத்தி சேர்ந்த கஜேந்திரன் சாமிநாதன் அவர்கிட்ட 8 லட்ச ரூபா பணம் வாங்கியிருந்தாருங்க. அது கிட்டத்தட்ட 50 லட்ச ரூபாய்க்கு மேலே வட்டி கட்டிட்டாருங்க. எங்களுடைய 70 லட்ச ரூபா 80 லட்ச ரூபா மதிப்புள்ள 2 பத்திரத்தை வந்து கரைமணி அடமானன் கூட்டிகிட்டு போய் கரைமணி எழுதி வாங்கிட்டாருங்க மிரட்டி. இப்போ வந்து எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் இருக்காருங்க. சுகர் வந்து ஹார்ட் ப்ராப்ளம் வந்து காலை எடுத்துட்டாங்க. இப்போ என்னோட டாக்குமெண்ட்டை கொடுங்கன்னா நான் விற்று நீங்கள் இன்னும் 30 லட்ச ரூபா பணம் கேட்குறீங்க, நான் அதை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நீ கொடுத்த பணமெல்லாம் வட்டிக்கே சரியாக போச்சு, இடமெல்லாம் வந்து அசலுக்கு சரியாக போச்சு அப்படின்னு சொல்லி திருப்பி தரமாட்டேங்கிறாருங்க. கிட்டத்தட்ட எங்களுக்கு 1 கோடி ரூபா 1.25 ரூபா கோடிக்கு மேலே அவர் பிடுங்கி வச்சுட்டாரு. திருப்பி கேட்டதுக்கும் தரவும் மாட்டேங்கிறாருங்க. இதனால எங்கள் அப்பாவுக்கு ஆஸ்பத்திரி செலவு பார்க்க முடியாம ரொம்ப சிரமப்பட்டிருக்கேன்னு கேட்டாங்க. கேட்டதுக்கும் மிரட்டுறாரு. மிரட்டல் தோணியில் கந்துவட்டி கஜேந்திரன்றவர் ரொம்ப மோசமாக ஊருக்கு நடந்துட்டு இருக்காருங்க. அதனால வந்துட்டு எனக்கு டிஎஸ்பி சார்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தங்க. அந்த கம்ப்ளைண்ட் அவர் வாங்கிட்டு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காருங்க. இன்னைக்கு எஃப்ஐஆர் போட்டு அவங்க வீட்டை சர்ச் பண்ணாங்க. சர்ச் பண்ணால கிட்டத்தட்ட 50க்கு மேலே பத்திரங்கள் வாங்கியிருக்காங்க. எம்டி செக்ஸு, எம்டி ப்ரோனோட்டு எல்லாமே காவல்துறை வந்து எடுத்து வச்சிருக்காங்க, மீட்டு வச்சிருக்காங்க. எங்களுக்கு வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணுங்க. தமிழ்நாடு அரசு தான் எனக்கு உதவணும். நாங்கள் இழந்த பணத்தையும் சொத்தையும் மீட்டு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேங்க.